ஹாய் அன்பான உறவுகள் எல்லாருக்கும் என்னுடைய காலை வணக்கம். தங்க, நான் என்ன சொல்லேன்னா, வாழ்க்கை என்கிறது ஒரு புத்தகம் மாதிரி. அதில் உள்ள முதல் பக்கம் கருவறை, கடைசி பக்கம் கல்லறை. இடையில் உள்ள பக்கங்களை கண்ணீரால் வாசிக்காத, புன்னகையால் வாசி. போலி மனிதர்களும் புறம்பேசுவர்களும் இந்த உலகத்தில் ரொம்ப அதிகம். உள்ளே வச்சுக்கிட்டு வெளியே பேசுகிறவங்க, தேவைக்காக பேசுகிறவங்க, தேவை முடிஞ்சவொடனே நம்ம தூக்கி போட்டுட்டு போகிறவங்க இந்த உலகத்தில் ரொம்ப ரொம்ப அதிகம். தங்க, நான் என்ன சொல்ல வரேன்னா தங்க நான் என்ன சொல்ல வரேன்னா வாழ்க்கையில் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பிரச்சனை இருக்கும். சிலர் பிரச்சனை பார்த்தா அழுதுகிட்டே இருப்பாங்க. அழுதுகிட்டே இருக்கிறதுனால நம்ம எதையுமே சாதிக்க முடியாது. அழுகுறதுனால நம்ம தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் நம்ம விட்டு போயிடுவோம். அதனால் அழுகுறதுனால எதுவும் சாதிக்க முடியாது. நீ சிரிச்சுக்கிட்டே இரு. வாய் விட்டு சிரித்தா நோய் விட்டு போகும்பாங்க. அதனால் முகத்தில் என்றைக்கும் நமக்கு சிரிப்பு தான் இருக்கணும். புரியுதுங்களா? போலி மனிதர்கள் யாருங்கிறீங்களா? நம்மளை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே போலி மனிதர்கள் தான் இந்த உலகத்தில். கடவுளை ஒன்றை தவிர மீதி இருக்கிறவங்க எல்லாருமே போலி மனிதர்கள் தான். புறம் பேசுறவர்கள் யாருன்னு கேட்குறீங்களா? நம்மகிட்ட இங்கே நம்ம நேராக ஒன்று பேசுவாங்க, நமக்கு பின்னாடி போய் நம்மளை பற்றி குறை சொல்கிறவங்க தான் புறம் பேசுகிறவர்கள். தேவைக்கு உள்ளே வச்சுட்டு பேசுகிறவங்க. உள்ளார வந்து மனசுக்குள்ளே வந்து உண்மை மனசுக்குள்ளே மார்முட்டை புழுக்கத்தை வச்சுக்கிட்டு மகராசை நல்லா இருன்னு வாழ்த்துறாங்கன்னு சொல்லுவாங்க பாருங்கள், ஒரு க ஒரு கதை. அது மாதிரி மனசுக்குள்ளே நம்ம நல்லா நம்ம வந்து அழிஞ்சு போடணும்னா அவங்க மனசுக்குள்ளே இருக்கும். ஆனால் நம்ம நேரில் பேசக்குள்ள ரொம்ப நல்லவங்க மாதிரி, ரொம்ப யதார்த்தமாக இருக்கிற மாதிரி நம்மள்ட்ட பேசிக்கிட்டு பேசுகிறவங்க. அதுதான் உள்ளே வச்சுக்கிட்டு வெளியில் பேசுகிறது. தேவைக்காக பேசுகிறவங்க யாருன்னு கேட்குறீங்களா? தேவைக்காக நம்ம வந்து எங்கே இருக்கோம் என்ன செய்கிறோம் எப்பயுமே நம்மளை பற்றி என்ன எதுவுமே கண்டுக்கவே மாட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு அவங்களுக்கு வந்து நம்மக்கிட்ட ஏதோ ஒன்று தேவைப்படுதுன்னு வச்சிங்களா, அந்த நேரம் பார்த்து நம்மளை அக்கறையாக விசாரிக்கிற மாதிரி என்ன செய்கிறீங்க ஏது செய்கிறீங்க அப்படின்னு அப்படியே பேசுவாங்க. பேசி சுற்றி வளைச்சி பேசி கடைசியில் அவங்க விஷயத்துக்கு வருவாங்க. அப்போ அவங்க விஷயம் ஏதோ நம்மள்ட்டேருந்து ஒரு விஷயம் அவங்க அவங்களுக்கு ஆகணும்னு வச்சுன்னா அது முடிஞ்சதுக்கு பிறகு அதுக்கு பிறகு நம்ம எங்கே இருக்கணும்னு நம்மளை தேடவே மாட்டாங்க. இவங்கெல்லாம் தேவைக்காக பேசுகிறவங்க தான். புரியுதுங்களா? இவர்களுக்கெல்லாம் இடையில நம்ம வாழ்ந்து காட்டுறோம் பாருங்க, அதுக்கு பேர் தான் வாழ்க்கை. இவங்களுக்கெல்லாம் பயந்துட்டு நம்ம வாழ்க்கை வாழாத வந்துடா விட்டுட்டு ஓட்டிட்டாக அதுக்காக வாழ வாழ்க்கை வாழ முடியுமா? நீங்களே சொல்லுங்கள். வாழ்க்கையில் விலை மதிக்க முடியாத அனுபவங்களையும் பாடங்களையும் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது பள்ளிக்கூடங்களோ கல்லூரிகளோ கிடையாது தங்கம். பணமில்லாத வாழ்க்கையும் பசித்த வயிறும் உடைந்த மனசும் தான் நமக்கு எல்லாத்தையும் கற்றுக் கொடுக்குறது இந்த உலகத்தில். பணமில்லாத கொஞ்சம் வாழ்ந்து பாருங்க இந்த உலகத்தில். நம்மளை சுற்றி எத்தனை போலி மனிதர்கள் இருக்கிறாங்களேன்னு இருக்கிறார்கள் என்று. பணமில்லாத வாழ்ந்தாலே நம்ம எல்லாத்தையும் கற்றுக்கலாம் இந்த உலகத்தில். நாங்களாம் நிறையவே தெரிஞ்சுக்கிட்டோங்க, நீங்களும் தெரிஞ்சுக்கிங்க வாழ்க்கையில். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தங்கம்.